அஸ்ஸலாமு அலைக்கும் my friends, அம்மா வீட்டுக்கு வந்து வந்திருக்கேன். பாப்பாவோட ட்ரெஸ் வந்து அக்கா ஃபங்க்ஷன் அப்போ வாங்கினது இது. பர்த்டே இன்றைக்கி பாப்பாவுக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் விளாக்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் அந்த ஃப்ராக் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பர்த்டேக்கு சேர்த்து தான் நான் இது எடுத்தேன். ஃபங்க்ஷனில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். அதோட போடவே இல்லை, கழட்டி வச்சுட்டேன் நான். இப்போ அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கேன். எடுத்து வச்சாச்சு. ஒரு 11 மணிக்கு வந்திருப்பேன் நான். பாதி தூரத்தில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டாங்க. நான் அப்படியே வந்து பஸ்ஸில் ஏறி வந்துட்டேன் அம்மா வீட்டுக்கு. கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது, 15 நிமிஷத்துல இந்த வீட்டுக்கு போயிடலாம். பஸ்ஸு வந்து மூலக்குளம் அந்த மாதிரி இடத்துல வந்து ஏற்றி விட்டுட்டாங்க. நான் வந்து பஸ் ஏறி வந்துட்டேன். கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது. அப்படியே வந்து இறங்கி நடந்து வந்தாச்சு. பாப்பாக்கெல்லாம் தலை சீவி விட்டுட்டு இருக்காங்க அம்மா. எங்கள் அம்மா தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை விட எங்கள் அம்மாவும் ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. தலையை சீவி விட்டுட்ருக்காங்க. ரொம்ப செல்லம் அவள். பவுட்ருலாம் அம்மா அடித்து விட்டாங்க. நொங்கு வந்து நொங்கும் தர்பூசணியும் எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாங்களா, அதை சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கா. உறிஞ்சி உறிஞ்சி குடிப்பா அவள். வெறும் தோலோடு. இப்போ நம்மலாம் வந்து நொங்கு தோலோடு சாப்பிட மாட்டோம். நான் எனக்கு பிடிக்காது. நிறைய பேர் சாப்பிடலாம், நல்லது தான் உடம்புக்கு. தோலோடு சாப்பிட்டா தான் சத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் தோல் சாப்பிட மாட்டேன், ஏன்னா கசக்குன்னு சொல்லிட்டு. அவர் தோலோடையே சாப்பிட்ருவா என் பொண்ணு. தர்பூசணி கட் பண்ணி கொடுத்தேன். தர்பூசணி பார்க்க தான் இப்படி இருக்குது, ஆனால் ஸ்வீட்டாக இருந்துச்சு. இது நாங்கள் போகிற டைமில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். சரி சாப்பிட்றலாம், வெயிலில் போக போகிறோம், நல்லா வெயிலாக இருக்கும், சரி சாப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு கட் பண்ணி உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன். சாப்பாடு அம்மா வந்து மீன் சால்னா, மீன் சாப்பாடெலாம் செஞ்சிட்டாங்க. அக்காவுக்கு செஞ்சு வச்சாங்க. சாப்பிட்டுட்டு போன்றாங்க. எங்கள் அக்கா வந்து சிம்பிளாக எதனா செய்யுமான்னு சொன்னால், நான் வந்திருக்கேன் தான் மீன் சால்னா மீன்லாம் எங்கள் அம்மா பொரிச்சிருந்தாங்க. நான் சாப்பிடவே இல்லை, அப்படியே வந்து கிளம்பிட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் நம்ம பரோட்டா எதனா வாங்கிட்டு போய் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்கள விட்டுட்டு நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு எப்பயுமே எங்கள் வீட்டுக்காரர் கூட சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அம்மா வீட்டில் தனியாக சாப்பிடணுமே ஒரு ஃபீலிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்பி போயிட்டோம். பரோட்டாவை வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் நிறுத்திட்டாங்க. பரோட்டா வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கும் போயிட்டோம். பாப்பா வண்டியில் வர பார்த்தே தூங்கிட்டா. தூங்கிட்டு தான் இருக்கா அவள்.
அதுக்கப்புறம் பெட்டில் போய் போட்டு சாப்பிட்டுட்டோம். நான் சாப்பிட பார்த்தா எதனா ஒன்று கேட்பா அவ, சாப்பிடவே முடியாது ஒரு வேளை கூட. ஏன்னா அவளுக்கு எதனா பாத்ரூம் வருதுன்னுவா, அதே மாதிரி எதனா ஸ்நாக்ஸ் கேட்பா. எதுவுமே அது எதனா ஒரு நம்ம சாப்பிட்ற டைமில் தான் எதனா குழந்தைங்க கேட்கும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி தான் பண்ணுவாள். அதனால தூங்குறான். சரி ரெண்டு ரெண்டு பரோட்டா வச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு இது சாப்பிட உக்காந்துட்டோம். எத்தனை மணி? 2 மணிக்கு சாப்பிட்றோம் நாங்கள். எங்கள் ஊரில் நல்லாயிருக்கும் பரோட்டா, பரோட்டா சால்னா நல்லாயிருக்கும். வாங்கிட்டு வந்தோம், உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட்றோம். சாயங்காலமாக ஒரு 5:30க்கு மேலே போய் பாப்பாக்கு என்ன கால் செயின் வாங்கிட்டு அப்படியே வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நானும் வெயில் தாழ்ந்து போனதுக்கப்புறம் போகலான்னு பார்த்தேன், வெயில் போகவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. சரி பார்த்துட்டே இருந்தால் வாங்க முடியாது, மணி ஆகிடும்னு சொல்லிட்டு 5:30 5:10 என்னமோ இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக வந்து கிளம்பிட்டோம். பாப்பா பாருங்க கூலிங் கிளாஸ்லாம் போட்டுட்டு வரா. வண்டியில் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் இல்லையா, அப்படியே பெட்ரோல் போட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பெட்ரோலும் போட்டாச்சு. கொலுசு தான் வந்து வாங்க போகிறோம். அவளுக்கு கொலுசு வந்து அறுத்துக்குச்சா, வாங்கி ஒரு 5 மாதம் இருக்கும். அக்கா ஃபங்க்ஷன் வளைகாப்புக்கு இதை எடுத்தது. அவள் அதுங்காட்டி அறுத்துட்டா. நான் அறுத்தது சரி மறுபடியும் புதுசாக எடுத்துக்கலான்னு பார்த்தேன். 2-3 டைம் வந்து பற்ற வச்சு போட்டாச்சு, மறுபடியும் பற்ற வைக்க முடியல. சரி இப்போ வாங்கினாலும் அதே ரேட்டு தான் வரும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு ஆகும்னு சொல்லிட்டு இதை போட்டோம். எவ்வளோ ஒரு 2000 ரூபாய்க்கே நம்ம 1500 நம்ம போச்சுன்னு நினைக்கிறேன். கூட 1000 ரூபா போட்டு எடுத்தாச்சு. சிம்பிளாக தான் எடுத்திருப்போம். ஜால்ரா கொலுசுலாம் பார்க்கல நாங்கள், அவளுக்கு செட் ஆகாதெல்லாம் மணிலாம் வந்து கொட்டிடும். டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மணி இந்த வெறும் செயின் மாதிரி இந்த கொலுசு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் எடுப்போம். நான் வந்து ஜால்ரா தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து பாதி ரேட்டுக்கு தானே போகுது, எதுக்கு அவ்வளோ ரேட்டுக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு மெலிசாவே எடுத்துட்டேன். இதெல்லாம் வாங்கலாம், பாப்பாவுக்கு செட் ஆகாது. மணியெல்லாம் கொட்டி மறுபடியும் அதை அறுத்துட்டு போய் மறுபடியும் கொலுசு எடுக்கிற மாதிரி வரும். அதனால் மெலிசாவே எடுத்துக்கிட்டோம் நாங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கொலுசு. பாப்பாவுக்கு போட்டு பார்த்தா சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால அப்படியே வச்சுட்டேன். இது ஒரு 5 வயசு வரைக்கும் போடலாம். நான் 5 வயசில் போடுறதா என்னான்னு தெரில. ஆனால் பாப்பாவுக்கு வந்து தழுந்தா எப்படி இருக்கும் காலில் போட்டால், அந்த மாதிரி தழுந்த மாதிரி இருக்குது. அப்படியே பாப்பா நடக்க நடக்க தழுவாத கொலுசே வந்து தழுந்த மாரி இருக்குது. அப்போ தழுந்துருச்சுன்னா ஃபுல்லாக வந்து கழண்டிட்டு வந்துடும் சொல்லிட்டாங்க நகை கடைக்காரங்க. சரி அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். சரி அடுத்த தடவை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் காப்பு மாதிரி பார்த்தேன். ஆனால் பொம்பளை பசங்களுக்கு காப்பு மாதிரி போட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே எடுத்தாச்சு. அவங்க அப்பா இதான் லைக் பண்ணாங்க.
சரி இதே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதே எடுத்துக்கிட்டோம். ஸ்கூல்லாம் போனால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. தளர தளர கரெக்டாக இருக்கும், கீழே இறங்கிட்டோன்னாங்க. போட்டும் விட்டாச்சு. நாளைக்கு வந்து விளாக்லாம் போட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே பில்லெல்லாம் போட்டு கரெக்டாக ஒரு 1000 ரூபாய் என்னமோ கொடுத்துருக்கோம். கம்மி பண்ணுங்கள் கம்மி பண்ணுங்கள் தெரிஞ்ச என்ன அவங்க கம்மி பண்ணுங்கள் கம்மி பண்ணுங்க கேட்டோம். என்னமோ எக்ஸ்ட்ரா 1000 என்னமோ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரேட்டு சரியாக தெரியல. அப்படியே கொடுத்துட்டு வந்தாச்சு. செப்பல் கூட போட தெரியல பாருங்க, மாற்றி அவங்க அப்பா போட்டு விட்டுட்ருக்காங்க. தலை சீவுவாங்க, அவங்க அப்பா குளிக்க வைப்பாங்க. சாப்பாடு மட்டும் ஊட்ட மாட்டாங்க. தலை சீவுவாங்க, குளிக்க வைப்பாங்க, மற்றது பேன் எல்லாமே பண்ணுவாங்க. பேன் கூட பார்ப்பாங்க. ஆனால் வந்து சாப்பாடு மட்டும் ஊட்டவே மாட்டாங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பார்த்துட்டு இந்த ஸ்கெட்டு அழகாக இருந்துச்சா பாப்பாவுக்கு, இதை பார்த்தேன். ஆனால் அவங்க இது வேணாம் வேறு என்ன பாருன்ட்டாங்க. இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் போடுற நைட் ட்ரெஸ் மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு 2 ட்ரெஸ் எடுத்துகிட்டு 2 ஃபேண்ட்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டேன். ஏன்னா ட்ரெஸ் வந்து இப்போ ஸ்கூல் போகும்போது எந்த மாதிரி ட்ரெஸ் போடுவான்னு தெரியல. ஸ்கூலில் கேட்டுட்டு ஒரு நான் அஞ்சு ட்ரெஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போதைக்கு எடுக்காமல் இருக்கும். இதெல்லாம் பார்த்தா அவளுக்கு பத்தலை, ரொம்ப சின்னதாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நைட் ஆகிடுச்சி. சிக்னலில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியே போயிட்டோம். பாப்பாவுக்கு எங்களால் முடிஞ்ச பர்த்டே வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருப்போம். எப்பயுமே பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டேவும் வந்து கொண்டாடலையா, ஏன்னா நாங்கள் அங்கே பெங்களூரில் இருந்தனால கொஞ்சம் சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தனால கொண்டாடவே இல்லை. 2 வருஷமாக அப்படியே போயிடுச்சு. இந்த 3வது வருஷமும் இப்படி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு வேறு என்ன பிள்ளைக்கு ஃபங்க்ஷன் எதனா வந்துச்சுன்னா பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம். எங்களால் முடிஞ்ச பர்த்டே வந்து சிம்பிளாக வந்து ட்ரெஸ் எடுத்து கேக் வெட்டி சாக்லேட் பசங்களுக்குலாம் கொடுத்தோம். சாப்பாடு எனக்கு மறுநாள் வந்து ரொம்ப வயிறு வலியாக இருந்துச்சா, அதுவும் வந்து ரொம்ப செலிப்ரேட்லாம் பண்ண முடியல. ட்ரெஸ் கூட போட முடியல. பாப்பாவுக்கு மட்டும் போட்டு விட்டேன். மாவு வந்து ஆப்பத்துக்கு வந்து மாவும் அரைச்சி வச்சிட்டேன். பாப்பாவுக்கு வந்து ஆப்பனா பிடிக்கும்னு சொல்லிட்டு அரைச்சி வச்சேன். அது என்னன்னு தெரியல, இந்த டைம் வந்து ஒழுங்காகவே வரவே இல்லை. உப்பு போட்டு நல்லா புளிக்க வச்சுருந்தேன், இப்போ சரியாகவே வரல. காலைல ஊற்றுனா நான் ஒழுங்காகவே வரல. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பாப்பாவோட செலிப்ரேட் பண்ண வீடியோலாம் நான் வந்து போடுறேன். வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.